நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போற நாயனார் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின சிறுத்தொண்ட நாயனார். அதுதான் இவரோட பேரு. இவரோட இயற்பெயர் பரஞ்சோதியார். ஆனா இவரு சிறு தொண்டர் அப்படின்ற பேர் வந்தது வேற ஒரு காரணம். இவர் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் திருச்செங்காட்டங்குடி அப்படின்ற ஊர். இந்த பாட்டு வரியிலேயே வருது அந்த ஊரோட பேரு. அந்த ஊர்ல கணபதீச்சுரம் அப்படிங்கிற சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸ், ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். விநாயகரே வந்து கஜமுகன்ற அசுரனை அழிச்சதுக்காக தோஷம் போக இந்த கோயில்ல தான் வந்து வணங்கினதா சொல்றாங்க. இந்த கோயில்ல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா கல்யாண கோலத்துல அகத்தியருக்கு சிவன் காட்சி கொடுத்திருக்கார். இப்ப நம்ம சிறு தொண்டரை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல சிறு தொண்டரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இப்படி ஒரு ஃபுட்டு, ஒரு உணவு இருக்கு அப்படின்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. சீராளம் அப்படின்வாங்க, சீராளங்களி அப்படின்வாங்க. அரிசி பருப்பை ஊற வச்சு அது கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து அது கூட வந்து மிளகா வத்தல் இதெல்லாம் போட்டு அரைச்சு அதை கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு அதை வந்து ஆவியில வேக வச்சு துண்டு துண்டாக்கி கலரி பண்ணுவாங்க. அது பேரு சீராளம், சீராளம் களி. இதையே இங்க சொல்லணும், இது சமையல் பத்தின ஒரு விஷயம் இல்லை. ஆனா இந்த உணவுக்கும் இந்த நாயனாருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நிறைய வீட்டுல வயசான பாட்டிங்க சொல்ல கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. சீராளம் செய்யக்கூடாதுன்னு வாங்க, சீராளங்களி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஏன் அப்படின்னா அது வந்து உண்மையிலே ஒரு பிள்ளை கறி, குழந்தைய கறியா போட்டு செஞ்ச ஒரு உணவு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு சீராளத்துல. அதுதான் இந்த நாயனாரோட வரலாறு. இவர் வந்து ஒரு ராஜா கிட்ட சேனாதிபதியா இருக்கார். இவர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா ஆயுர்வேத கலையில சிறந்து விளங்குற ஒரு அந்தனர். அது தவிர யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சிருக்கார். அதெல்லாம் கற்று தேர்ந்திருக்கார். அவர் வந்து சிறந்த போர் வீரர். நம்ம பரஞ்சோதியார் என்ன பண்றார் அப்படின்னா இந்த ராஜாவுக்காக போய் பல நாடுகள்ல பல பல ராஜாக்களை போரிட்டு ஜெயிச்சு வந்திருக்கார் இவருக்காகவே.
வாதாபி அப்படிங்கிற ஒரு வர வடநாட்டு ஊர், நம்ம வாதாபி கணபதினு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வாதாபி வாதாபி ஊர்ல போய் ஜெயிக்க முடியாத ராஜாக்களையும் சேனைகளையும் வென்று அந்த ஊர் கணபதியை எடுத்துட்டு வந்து இந்த ஊர்ல வச்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல இருக்கிற கணபதிய அப்படி சொல்லுவாங்க, வாதாபி கணபதினு சொல்லுவாங்க. இவர் வந்து அப்படிலாம் ஜெயிச்சு எடுத்துட்டு வர்றார். அப்ப அந்த ராஜா வந்து என்ன இப்படி யாராலையும் ஜெயிக்க முடியாதெல்லாம் ஜெயிச்சிட்டீங்களே, பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் அவன் செயல் அப்படின்னு அவரு சொல்ல, இவர் சிவபக்தர், இவர் வந்து இப்படிப்பட்டவர்ன்றது அப்பதான் ராஜாவுக்கே தெரியுது. எல்லாம் அவன் செயல்னா அப்போ இதுக்கு காரணம் நான் தானே, நீங்க போய் சிவத்தொண்டு செய்யாம இந்த மாதிரி உங்களை இந்த வேலையில நான் உட்கார வச்சுட்டேனே அப்படின்னு அவர் வருந்துறார். நீங்க உங்க ஊருக்கே போங்க, நீங்க போய் எல்லா வேலையும் பாருங்க, இனி இந்த வாளை எடுத்து நீங்க எனக்காக சண்டை போடக்கூடாதுன்னு ராஜா சொல்றார். அந்த ஒரு காரணத்துக்காக திருப்பியும் பழையபடி தன் ஊருக்கு வரார், கணபதீஸ்வரம் வரார். அங்கதான் இவருக்கு வந்து கல்யாணமும் ஆச்சு. கல்யாணம் பண்ணிக்கிறார். திருவெண்காட்டு நங்கையார் அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்க வந்து சிவனடியார்களுக்கு சேவை செய்யறாங்க. தினமும் ஒரு சிவனடியாருக்காவச்சும் உணவு பரிமாறி அன்னம்பாலிச்சு அதுக்கப்புறம் தான் தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருக்கார். அப்படி ஒரு வேளை கிடைக்கலன்னா, அப்படி கிடைக்கலன்னா என்னோட கடமை இந்த ஊர்ல இந்த உலகத்துல போதும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி உயிரை மாச்சிப்பேன் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருக்கார். என்னைக்கு அவரால் ஒரு சிவனடியாருக்கு உணவளிக்க முடியலையோ அப்ப அவரோட கடமை இந்த பூலோகத்துல முடிஞ்சதுன்னு அர்த்தம் அப்படின்றார். இது தினமும் செஞ்சுட்டு வர்றார். இறைவனும் தினமும் ஒரு சிவனடியாரை எப்படியாவது அனுப்பிச்சிருவார். இப்போ இந்த திருவெண்காட்டு நங்கையாரோட ஒரு தாது கூடவே இருக்காங்க, சங்கரமங்கைன்னு பேரு. இந்த நம்ம அடியாருக்கு வந்துட்டு நம்ம நாயனாருக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா ஒரு குழந்தை பிறக்குது, சீராள தேவன் அப்படின்னு பேரும் வைக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் இவர் இந்த மாதிரி போறார், அடியாரை தேடி பார்த்து கூப்பிட்டு வரேன், ஏன்னா வீட்டுக்கு யாரும் வரல, இன்னைக்கு போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு போறார். இவர் இப்படி போக பார்த்து சிவன் வந்து ஜடாமுடியோட ஒரு வைரவ தோற்றத்துல வரார். வந்து இந்த சிறு தொண்டர் அப்படின்றாங்களே அவங்க வீடு தானா அப்படின்னு கேட்கிறார். இவங்களும் ஆமா இதுதான் அந்த வீடு, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு கூப்பிடுறாங்க. இல்லம்மா, மனைவி மட்டும் இருக்கிற, அதாவது பெண்கள் மட்டும் தனியா இருக்கிற வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், நான் சிவனடியார், நான் கணபதீஸ்வரன் கோயில்ல இருக்கேன், சிறு தொண்டர் வந்தா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு.
இவர் போய் அடியாரெல்லாம் தேடின போனவர் கிடைக்கல, தனியா வரார். வந்து யாரும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சோகத்தோட சொல்லும் போது மனைவி சொல்றாங்க, வந்திருக்காரு இந்த மாதிரி ஒருத்தர், நீங்க போய் கூப்பிடுங்க. அவர் வந்து சொல்லியிருக்காரு எப்படின்னா, நான் உஜ்ஜயின்ல இருந்து வந்திருக்கேன், அதாவது இந்த வாதாபி அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கார். இவரும் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இவர் போறார் கோயிலுக்கு. இவர் சிறு தொண்டர் அப்படின்ற காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடியார்களுக்கு இவர் வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி தொண்டு செய்வாராம். அதனாலதான் இவரை சிறு தொண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் போறார், கணபதீஸ்வரம் போறாரு. இந்த அடியாரை பார்த்து கண்டுபிடிச்சு, ஐயா வாங்க எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க அப்படின்லாம் கூப்பிடுறாரு. அவர் சொல்றார், நான் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை தான் சாப்பிடுவேன், அதுவும் என்னோட உணவுலாம் வித்தியாசமா இருக்கும், உன்னால அதெல்லாம் படைக்க முடியாது, பரவாயில்ல விட்டுடு அப்படிங்கிறார். இல்ல எப்படியா இருந்தாலும் நான் முயற்சி பண்றேன், நீங்க வாங்க சொல்லுங்க, எப்படி செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்லாம் இவர் கேட்கிறார், வேண்டி கேட்கிறார். அப்பதான் அவர் சொல்றார், அஞ்சு வயசு நிரம்பிய ஒரே மகனான ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய தாய் மடியில வச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட புடிச்சுக்க, தந்தை வெட்டி அந்த நரமாமிசம எனக்கு உணவா சமைக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விருந்து சாப்பிடதான் நான் செய்வேன் அப்படிங்கிறார். அப்படி இல்லைன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை தான் நான் சாப்பிடுவேன், கிடைக்கலன்னா அடுத்த ஆறு மாசம் அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறார். இன்னைக்கு அந்த நாள், இன்னைக்குதான் சீராளனுக்கும் பிறந்த நாள். இவர் வந்து என்ன பண்றாருன்னா வீட்டுக்கு வர்றார், மனைவிட்ட சொல்றார். அன்னைக்குதான் வந்து அஞ்சு வயசு முடிஞ்சு அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா பையனை குருகுலம் அனுப்பிச்சிருக்கார். போய் கூப்பிட்டு வராங்க. சந்தோஷமா மடியில வச்சு அறுத்து தலையை எடுத்து ஓரம் வச்சிடுறாங்க. ஏன்னா தலை வந்து தேவைப்படாது, சாப்பிட மாட்டாங்கன்ற ஒரு ஐதீகம். உடம்ப அறுத்து சமைச்சு ரெடி பண்றாங்க. இவர் போய் அடியாரை கூட்டிட்டு வர்றார். சங்கரமங்கை தான் வந்து அந்த அறுத்த தலையை வாங்கி வைக்கிறாங்க. எடுத்துட்டு போய் கொல்லைப்புறத்துல வச்சிருன்றாங்க. போறாங்க. அடியாரையும் இவர் கூப்பிட்டு வந்துட்டார். அப்ப அடியார் கேட்கிறார், சிவனடியார், நம்ம வைரவ அடியார் கேட்கிறார், நீயும் வந்து ஒரு சிவத்தொண்டர் தானே, என் கூட உட்காந்து நீயும் சாப்பிடு அப்படிங்கிறார். இவர் வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு முறை சாப்பிடுற உங்க கூட நான் எப்படி தினந்தோறும் சாப்பிட்றவனாச்சே, நான் எப்படி உட்கார முடிய முடியாது அப்படிங்கிறார். சரிப்பா, உனக்கு ஒரு மகன் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அவனுக்கு கூட எனக்கு பிறந்த நாளாமே, அவனையும் வர சொல்லு அப்படிங்கிறார். அவன் இனி உதவ மாட்டான் அப்படின்றாங்க. இல்ல இல்ல பரவாயில்ல வர சொல்லு, அது எப்படி உதவ மாட்டான்னு சொல்ற, பிறந்த நாள் வர சொல்லு வர சொல்லுன்னு இவர் ரொம்ப பண்றார். அவங்க அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி பாக்குறாங்க, வர சொல்லுன்னு கோபமா சொல்றாரு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா போய் சீராளா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
இறந்து போன சீராளன் உயிரோட எழுந்திரிச்சு வந்து நிற்கிறான். அப்ப ஆச்சரியத்துல பாக்குறாங்க. உள்ள வந்து இந்த அடியாரை கும்பிடணுன்ட்டு வராங்க. அடியாரும் இல்லை, இலையும் இல்லை, இலையில கறியும் இல்லை. இதுக்கு நல்ல ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்றாங்க. நான் தலைக்கறியை சாப்பிடுவேன் அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ வந்து அந்த சங்கரமங்கையை பத்தி சொல்றதுக்காக இந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்திருக்கு. சங்கரமங்கையார் வந்து அடியாருக்கு இதையும் கேட்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல நானே சமைச்சு வச்சிருந்தேன் அப்படின்னு அந்த தலைக்கறியும் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதா இதுல ஒரு இன்சிடென்ட் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் சீராளம் எழுந்து வந்ததுதான். சீராளன் எழுந்து வந்தான். அதனால தான் சீராளங்களி அப்படிங்கிற ஒரு விஷயத்த செய்யும் போது கோயில்ல மட்டும் செஞ்சு கொடுத்துருவாங்க, வீட்டுல செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இப்ப அதை யாரும் பெருசா பாக்குறது இல்ல. இந்த சீராளம் ரொம்ப ஒரு ஃபேமஸான உணவு. திருவள்ளூர்ல ஒரு கடையில சீராளம் கிடைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நான் அதை வாங்கி சாப்பிட்டதில்லை, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். பட் வீட்டுல சிலர்லாம் செய்வாங்க, அவங்கவுங்க விருப்பம். இப்படிதான் சிவனடியாரா ஒரு இறைவனே வந்து காட்சி கொடுத்து சிவப்பதம் கொடுத்தார் நம்ம சிறுத்தொண்ட தேவருக்கு. கொடுக்கும் போது, காட்சி கொடுக்கும் போது சிவன் பார்வதி முருகனோட மூணு பேரும் வந்து சோமஸ்கந்தரா நம்ம சிறுத்தொண்டருக்கு காட்சி கொடுத்து சிவபதம் கொடுத்தாங்க. இதுதான் இவரோட கதை. இன்னொரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.